கருநிற காகம் ஏறி காசினி தன்னை காக்கும் ஒரு பெரும் கிரகமான ஒப்பற்ற சனியே உந்தன் அருள் கேட்டு வணங்குகிறேன்.
கொஞ்சம் நல்லா
ஆதரித்து எமை காப்பாய். பொருளோடு பொன்னை அள்ளி பூவுலகில் எமக்குத் தாராய். ஏழரை சனியாய் வந்தும் எட்டினில் இடம் பிடித்தும் கோளறு நான்கில் தந்தும் கொண்டதோர் கண்டகத்தில் ஏழினில் நின்ற போதும் இன்னல்கள் தாராவண்ணம் ஞாலத்தில் எமை காக்க நம்பியே தொழுகின்றேன் நான்.
சுற்றி வந்துருங்க.
பன்னிரு ராசிகட்கும் பாரினில் நன்மை கிட்ட எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறி வழிகள் காட்ட எண்ணெயில் குளிக்கும் நல்ல ஈசனே உனை துதித்தேன். புண்ணியம் எனக்கு தந்தே புகழ் கூட்ட வேண்டும் நீயே. கருப்பினில் ஆடை ஏற்றாய் காகத்தில் ஏறி நின்றாய் இரும்பினில் உலோகமாக்கி எந்தனில் பிரியம் வைத்தாய்.
பகலில் எடுத்தாவே வீடியோ.
அரும்பினில் நீல வண்ணம் அணிவித்தால் மகிழ்ச்சி கொள்வாய். பெரும் பொருள் வழங்கும் ஈசா பேரருள் தருக நீயே. சனி என்னும் கிழமை கொண்டாய் சங்கடங்கள் விலக வைப்பாய். அணிதிகள் அனுசம் பூசம் ஆன்றதோர் உத்திரட்டாதி இனிதே உன் விண்மீனாகும் எழில் நீலமனைவியாவாள் பணியாக உனக்கு ஆண்டு பத்தொன்போதென்று சொல்வார்.
பகலில் எடுத்தாவே கொஞ்சம் கிளார் அடிக்கும்.
குளிகனை மகனாய் பெற்றாய் குறைகளை அகல வைப்பாய்.
வீடியோ இருக்கு, ஃபோட்டோ இருக்கு.
எழிலான சூரியன் உன் இணையற்ற தந்தையாவார். விழி பார்த்து பிடித்துக் கொள்வாய் விநாயகர் ஹனுமன் தன்னை தொழுதாலோ விலகிச் செல்வாய்.
சரி மாப்பிள்ள, இந்த வரேன்.
துணையாகி அருளை தாராய். அன்னதானத்தின் மீது அளவிலா பிரியம் வைத்த மன்னனே சனியே உன்னை மனதார போற்றுகின்றேன். உன்னையே.